உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மகர ராசி நேயர்களே, யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற கான்செப்டில் மகர ராசிக்காரவங்களை பற்றி ஒரு பெஸ்ட்டு வீடியோவை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தேங்க. ஏன்னா இந்த மகர ராசிக்காரவங்களை யாருமே அவ்வளவு சீக்கிரம் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. காரணம் என்னன்னா, மகர ராசிக்காரவங்க தலைவிதியை மாற்ற எவராலுமே முடியாது. ஏன்னா இளமை காலத்தில் நிறைய நிறைய அவமானங்கள், அசிங்கங்கள், வேதனைகள், துரோகங்கள் அனைத்தையுமே சந்தித்த ராசி யார் தெரியுமா? மகர ராசி தான். மகர ராசிக்கு அதிபதியாக யார் வரார்? சனி பகவான். அதனால் படாத அவமானங்களே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அவமானப்பட்டாலுமே மகர ராசிக்காரவங்க சரியாக வாழணும் அப்படின்னு போராடுவாங்க. ஒரு உயர்ந்த இடத்துக்கு நிச்சயமாக வந்தே தீருவாங்க. மகர ராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு துடிப்போட இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. இவங்களுடைய செயல்பாடுகளை பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவான் ராசியின் உச்சமாவதினால் இவங்களுடைய செயல்பாடுகள் வேகமாகவும் விவேகமாகவும் இருக்குங்க. அந்த மாதிரி சனி பகவான் ராசி அதிபதியாக வருவதனால பெரும்பாலும் சிக்கனவதிகளாகவும் இருப்பார்கள். ஒரு வீட்டில் மகர ராசிக்காரவங்க ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா ஒரு காந்தம் இருப்பதுக்கு சமங்க. அடுத்தவங்களுடைய செயல்களையும் அடுத்தவங்களுடைய பிரச்சனைகளையும் அடுத்தவங்களுடைய நன்மைக்காக பாடுபடக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்தவங்களுடைய செயல்களையும் தனக்குள்ளே வாங்கிக்கிட்டு அடுத்தவங்களை சரி செய்யக்கூடிய ஒரு நபர் யாருன்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த மகர ராசிக்காரவங்க தான் இருப்பாங்க. மகர ராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்குமே ரொம்ப வேகமாகவும் விவேகமாகவும் இருப்பாங்க. செலவு பண்ண வேண்டிய இடத்துல கொஞ்சம் செலவு பண்ணாமல் வாழ்க்கையே ஒரு கட்டுப்பாட்டோட வாழக்கூடியவங்க இவங்கன்னு சொல்லலாங்க. செலவு பண்ண வேண்டிய இடத்துல நீங்கள் செலவும் பண்ணாமல் ரொம்ப சிக்கனமாக செயல்படக்கூடியவங்கன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அதே நேரத்தில் தன்னை சுற்றி உள்ளவங்க நன்றாக இருக்க வேண்டும், அவங்க வாழ்க்கையில் முன்னேற வேணும் அப்படின்னு தன்னோட சேவிங்ஸ் எடுத்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. எப்போ பார்த்தாலும் எதையாவது ஒரு விஷயத்தை சிந்திச்சுட்டே இருக்கக்கூடிய மகர ராசிக்காரவங்க மற்றவங்க துன்பத்தை கூட தன்னுடைய துன்பமாக நினைத்து ஃபீல் பண்ணக்கூடிய நபர் அப்படிங்கிறதும் சொல்லலாங்க. ஒரு நம்பிக்கை நாணயம் அப்படின்னா அது மகர ராசிக்காரவங்க தான். ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை நினை நினச்சி பண்ணுறது இல்லாமல் கொஞ்ச நேரம் அதை தூக்கி போட்டுட்டு அதை வேலைக்கு போகக்கூடிய தெம்பு தைரியம் யாருக்கு இருக்குன்னா மகர ராசிக்காரவங்க தான். மகர ராசிக்காரவங்க கொஞ்சம் கோபம் அதிகமாக வருங்க. தன்னை மறந்து தான் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத அடிக்கடி சிந்திக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த மகர ராசிக்காரவங்க தான். அறியாமை கோபத்தில் நிறைய தப்பு செய்யக்கூடியவங்க இந்த மகர ராசிக்காரவங்க தான். மகர ராசிக்காரவங்களுடைய முதல் பிரச்சனை என்ன தெரியுமா? அவங்களுடைய முன்கோபம் தாங்க. மகர ராசிக்காரவங்க ரொம்ப ஞா நியாயமாக இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப சொல்லக்கூடியதுன்னு சொல்லலாம். நேர்மையாக ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கிறவங்க நினைப்பாங்க. அவங்களுக்கு பிரச்சனையாக மாறுறது அப்படிங்கிறது உணர மாட்டாங்க. தான் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மாதிரியான மற்றவங்க இருக்கணும்னு நினச்சா நேர்மையாக இருக்கீங்க, ரைட்டு. எல்லாருமே நேர்மையாக இருக்கணும்னா ஒரு விஷயம் நடக்கும். என்ன தெரியுமா? எல்லா எல்லாருமே மகர ராசிக்காரவங்களாக இருக்கணும். மகர ராசிக்காரவங்க இவங்களுடைய சொல்லிக்கிட்டே போகலாம். மிதுனம் சிம்மம் உங்களுடைய லைஃப் பார்ட்னர்னு உங்களுக்கு லவ்வராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் அதை ஒரு சில காலகட்டத்துக்கு மேலே மூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சுலபம் கிடையாது. முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஓய்வு அப்படிங்கிறது இருக்கவே இருக்காதுங்க. குடும்பத்திற்காகவும் குடும்ப நலனுக்காகவும் வாழ்க்கை சிக்கனமாக வாழ்ந்து தன்னுடைய உடலில் பிரச்சனைகள் ஏற்படுவதுன்னா அதுக்கு ஒரே காரணம் ரொம்ப சீக்கிரமாக இவங்களுக்கு காசு இருந்தால் தான் கடைசி காலத்தில் மகர ராசிக்காரவங்களை பார்த்துப்பாங்கன்னு ஒரு பயம். மகர ராசிக்காரவங்க யாரையும் நம்பி இருக்க மாட்டாங்க. ஆனால் இசையில் ஆர்வம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் வாயில் எதையாவது ஒரு பாட்டு முணுமுணுத்து கொண்டே இருப்பாங்க. பாசம் அப்படின்னா அதே நேரத்தில் ரோசமும் வருங்க. ரோசம் அப்படிங்கிறது ஒன்று எப்படி இருக்கும் தெரியுமா? தன்னுடைய வல்லமைகளை தாண்டி தன்னுடைய ஆசைகளையும் தாண்டி எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். இளமையில கஷ்டம், முதுமையில சந்தோஷம். இதுதான் மகர ராசிங்க. ஒரு வேலையில் இருந்தாலும் சரி, எந்த பொறுப்பில் இருந்தாலும் சரி, அதில் மற்றவங்க வந்து இவங்களை புகழும்படியான ஒரு நிலைமைக்கு கர்மா இவங்களை கொண்டு வந்து விட்டுருங்க. காலபுருஷனுக்கு மகரம் பத்தாவது வீடாக வருவதனால கடினமாக உழைப்பதும் சலிப்பு இல்லாமல் பாடுபடுவதும் இந்த பத்தாம் இடத்திற்கு உரிய ஒரு காரணங்க. எந்த வேலையாக இருந்தாலும் சரி, உதாரணத்துக்கு சாக்கடை அள்ளுவதாக அள்ளுபவராக தொழில்நுட்பம் அப்படிங்கிறது அதிகமாக உண்டுங்க. ரத்தம் சிந்தி உழைத்து உழைப்பால் முன்னேறலாம் என்ற தத்துவத்தை உடையவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரவங்க தான். ஒருத்தவங்க ஜீரோ ரூபாவில் இருந்து ஒரு கோடி ரூபா வரைக்கும் பொருளாதாரத்தில் நல்ல நிலையை அடைவாங்க. ரொம்ப கஷ்டம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவங்க இந்த மகர ராசிக்காரவங்க தான் இருப்பாங்க. தன்னுடைய வாழ்வில் எவ்வளவு தடைகள் தோல்விகள் வந்தாலும் கூட துவண்டு போகாமல் தன்னுடைய முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்து அந்த காரியத்தை எடுத்த செயலில் வெற்றி பெற, பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலையை அடைய, ஏன் எப்படியாவது வாழ்க்கையில் நல்ல நிலைமையை வந்துடணும், நம்மளை எக்ஸாம்பிளாக வாழ்க்கையில் நல்ல பொசிஷனுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க மகர ராசிக்காரவங்க தான். நான் ஒரு விஷயம் சொன்னேன், நான் அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணி பாருங்கள். நான் வந்து சிம்மத்தையும் மிதுனத்தையும் கல்யாணம் பண்ணிக்காதீங்கன்னு சொன்னேன். இப்போ சொல்கிறேன், ஒரு மகர ராசி நேயர்கள் உங்களுக்கு நண்பர்களாகவோ, ஒரு மகர ராசிக்காரவங்களை மட்டும் ஒரு மனைவியாகவோ, ஒரு நல்ல கணவனாகவோ, ஏன் ஒரு நல்ல சகோதரனாகவோ, நல்ல தாயாகவோ நினச்சி பாருங்களேன். கண்டிப்பாக சொல்கிறேங்க, வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு யாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரவங்க தான். எப்படி தெரியுமா இருப்பாங்க? தன்னுடைய வாழ்க்கையில் குழந்தை பருவத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டவங்களாக இருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வர்றதா வந்துட்டு இருப்பாங்க. ஏன் தெரியுமா? சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறது இல்லை, தன்னை சுற்றி உள்ளவங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகம் உடையவங்க அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமாக இவங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய கால கஷ்டத்தில் கஷ்டத்தை வந்து அனுபவித்தாலும் அதில் இருந்து எப்படி வெளியில் வந்தோம் அப்படிங்கிறத தன்னை சுற்றி உள்ள பலருக்கும் அவங்களுடைய ஞானத்தை சொல்லுவாங்க. எத்தனை கோடிகளுக்கு அதிபதியாக இருந்தாலும் சரி, ஒரு வீட்டில் சூரியன் அப்படிங்கிறது எப்படி இருக்கணுமே அதே மாதிரி தான் இந்த மகர ராசிக்காரவங்க இருப்பாங்க. தன்னால் முடிஞ்ச வரைக்குமே வந்து வெளிச்சம் என்பதை தருவாங்க. தகப்பனாக இருந்தாலும் சரி, பிள்ளையாக இருந்தாலும் சரிங்க, இவங்க சொல்கின்ற உண்மையில் ஒரு விஷயம் கூட தப்பாக இருக்கவே இருக்காதுங்க. இந்த மகர ராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எல்லா பிரச்சனை இருந்தும் தப்பி பிழைத்து வருவார்களே தவிர தன்னுடைய பிரச்சனையில் யாரையும் மாட்டி விடவே மாட்டாங்க. காலத்திற்கும் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறக்கூடிய தன்மை உடையவங்க மகர ராசிக்காரவங்க. தன்னுடைய வாழ்க்கையில் தாய் தந்தையரை ஒரு நிமிஷம் கூட அவமதிக்கலாம், அவமதிக்காதவங்கன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அவங்கள இழந்த பிறகு தன்னுடைய மூச்சிற்கு மேலாக அவங்கள நினைப்பாங்க. சினிமா துறையில் மகர ராசிக்காரவங்க பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சினிமா வந்து அப்படின்னாலே உச்ச நட்சத்திரம் தான். அந்த உச்ச நட்சத்திரம் இந்த மகர ராசிக்காரவங்க தான். ஏன்னா ஜாதகத்தில் சுப கிரகங்கள் பார்வை அப்படிங்கிறது இருந்தால் தான் ஒரு ஜாதகம் பலமான ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு மகர ராசிக்காரவங்க வீட்டில் இருந்தாலே அது சுபம் அப்படிங்கிற மாதிரி அர்த்தங்க எடுத்துப்பாங்க. ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு வீட்டுக்குள்ளே வந்து நின்னாலே அவங்க மங்கள ஓசை அப்படிங்கிறது வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு திருப்பதிக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, திருப்பதிக்கு போக முடியல அப்படின்னா ஒரு மகர ராசிக்காரவங்களோட பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு வாங்களேன், உங்களுடைய சங்கடங்கள் வேதனைகள் அனைத்தும் நிவர்த்தியான ஒரு வாய்ப்புகள் உண்டுங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களை வெற்றி பெறக்கூடிய மனிதர்கள் உங்களுடன் சேர்வார்கள். மகர ராசிக்காரவங்கள்னு ஒருத்தவங்க இருந்தாங்க அப்படின்னா வாழ்க்கையில் நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, உங்களுடைய திறமைகள் உங்களுடைய ஆதாயங்கள் அப்படிங்கிறதே கொண்டு போய் உங்களை வாழ்க்கையில் நல்ல முறைக்கு கொண்டு வருவாங்க. நமக்கு என்ன யோசிக்கிறோம் அப்படிங்கிறத காட்டிலும் நமக்கு என்ன வேணுங்கிறத காட்டிலும் நம்முடைய உண்ண உணவை ஒரு தானாக கொடுக்கக்கூடிய நல்ல மனிதர் யார் தெரியுமா? இந்த மகர ராசிக்காரவங்க. மகர ராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்தாலும் சுற்றி உள்ளவங்க பண்ணக்கூடிய துரோகம் இருக்கும் பாருங்க, ரொம்ப அதிகம். ஒரு குடும்பத்தில் ஒரு செருப்பாக உழைக்கக்கூடிய மனிதர் யார் தெரியுமா? அது மகர ராசிக்காரவங்க தான். அதிகமான ஏமாற்றத்தை சந்தித்தவங்க யார் தெரியுமா? மகர ராசிக்காரவங்க தான். கிழக்கு வீடு இருந்தாலும் சரி, வடக்கு வீடு இருந்தாலும் சரி, அந்த வாசல் சொந்தமாக இருக்குமே தவிர அந்த வாழ்க்கை சொந்தமாக இல்லாமல் போனாலும் அந்த குடும்பத்தை தாங்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரவங்க. மகர ராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய சொல்லுவாங்க. ஒரு காலகட்டத்தில் கூட பிறந்தவங்களுக்காக வாழ்வாங்க, ஒரு காலகட்டத்தில் தாய் தகப்பனுக்காக வாழ்வாங்க, ஒரு காலகட்டத்தில் கட்டுன மனைவிக்காக வாழ்வாங்க, பிள்ளைகளுக்காக வாழ்வாங்க. தனக்கென்று வாழாத ஒரு ஜீவன் இருக்குன்னா அது மகர ராசிக்காரவங்க தான். மகர ராசிக்காரவங்க நிறைய சிதம்பரம் கோவிலுக்கு போகணும்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. நான் உத்திராட நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அவிட்டம் நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, ஏன் உங்களுடைய திருவோண நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, வெளி உலகத்தில் இருந்து பார்க்குறவங்க மகர ராசிக்காரவங்க ரொம்ப ரொம்ப கேவலமாக வஞ்சகம் பிடித்தவங்க, செல்ஃபிஷ் ஆனவங்க நினைப்பாங்க. கிடையவே கிடையாதுங்க. மகர ராசிக்காரவங்கள சுற்றி உள்ளவங்க எல்லாமே செல்ஃபிஷான பர்சன். மகர ராசிக்காரவங்க ஒரு ரூபா போட்டி போட்டு வாங்கி சாப்பிடுவாங்க நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. தன்னை சுற்றி உள்ள குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்கிற எண்ணமும் தானும் தன்னுடைய வாழ்க்கையும் சமுதாயத்தில் கெட்டு போயிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. தான தர்மங்கள் செய்வதில் சிறந்தவங்க, ஆன்மீக பற்று உடையவங்க, தன்னுடைய தாய் தந்தையரை கடைசி காலம் வரைக்கும் காப்பாற்றக்கூடியவங்க யார் தெரியுமா? இந்த மகர ராசிக்காரவங்க தான். மகர ராசிக்காரவங்களை பற்றி நிறைய சொல்லணும். ஆனால் ஒரு ஃபார்முலா இருக்குது, ஒரு வீடியோ போட போகிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ மகர ராசிக்காரவங்களை பற்றி சொல்கிறது தான். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். Thanks for வாட்சிங்.